வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இறையருளும் குருவருளும் துணை புரியட்டும். நல்லதை யோசிக்க, நல்லதை சிந்திக்க, நல்வழியில் செல்ல அருள் தந்தை அவர்களின் வழிகாட்டலின்படி இன்றைய நாள் இனிமையாக அமையட்டும். இன்றைய சிந்தனைக்காக தற்சோதனை என்ற கவியை சிந்திக்க உள்ளோம். தனது குறை ஆழ்ந்துணர்ந்து திருத்தம் பெற்றால் தருக்கொழியும், பிறரிடமும் நட்பு ஓங்கும். மனது ஒரு தூய நிலையை நாடிச் செல்லும். மற்றவரும் இதன் விளைவாய் நலம் காண்பார். எனது நான் என்னும் இரண்டு சொற்களுக்கு ஏற்புடைய கருத்துணரும் தகைமை கிட்டும். உனது சொல் செயல் எண்ண குறைகளை போக்க உயர்ந்த தற்சோதனை பழகிக்கொள் என்று அருள் தந்தை அவர்கள் இந்த கவியின் மூலமாக சொல்கின்றார். முதலாக தன்னுடைய குறைகளை ஆழ்ந்து தவத்தின் மூலமாக சிறிது நேரம் அமர்ந்து ஆழ்ந்து ஆழ்ந்து மனதை ஒருநிலைப்படுத்தி கொண்டு தனது குறை எங்கே உள்ளது, அந்த குறையை நாம் எப்படி திருத்தி கொள்ள வேண்டும், நம்மை நாம் செம்மையாக்கி கொள்ள வேண்டும். நம்மை நாம் செம்மையாக்கி கொண்டால் போதும், நம்மை சுற்றி இருப்பவர்களும் மற்றவர்களும் அனைவருடைய நட்பும் நமக்கு கிட்டும் என்பதில் எந்த ஒரு குறையும் இல்லை. மனதை ஒரு தூய நிலையை நாடி செல்லும் நிலையை பெறுவார்கள். மற்றவரும் இதன் விளைவாய் நலம் காண்பார்கள். முக்கியமானது சாமிஜி ஒன்று சொல்றாரு, தனது நான் என்னும் இரண்டு சொற்களுக்கும் ஏற்புடைய கருத்துக்களை தகமை கிட்டும் சொல்றாரு. அதாவது தான் தனது என்று இருக்கின்ற சொல்கின்ற போது எப்பவுமே ஒரு ஆணவம், கன்மம், மாயை என்று சொல்லக்கூடிய மும்மலங்களும் வந்து கொண்டே இருக்கும். இதையெல்லாம் ஏற்புடைய கருத்துணர்ந்து தகைமை கிட்டும், இதை அனைத்துமே விலகிவிடும் என்று சாமிஜி அவர்கள் சொல்கின்றார். அது மட்டும் அல்லாத உனது சொல்லும் செயலும் எண்ணம் குறைகளை போக்க உயர்ந்த தற்சோதனை பழகிக்கொள்க அப்படின்னு சொல்றாரு சாமிஜி அவர்கள். ஒரு செயலோ செய்கின்ற பொழுது அந்த செயலில் இருக்கக்கூடிய குறைகளை மட்டும் பார்க்காமல் அந்த செயலில் இருக்கக்கூடிய நன்மைகளை மட்டும் ஏற்றுக்கொண்டு நாம் பயனடைவதைப் போல அத்தனை விதமான உயர் விதமான பழக்கங்களும் வந்துவிடும். எதன் மூலியமாக என்று கேட்டால் நாம் தற்சோதனை செய்ய வேண்டும். தன்னை அறிய தனக்கொரு கேடில்லை அப்படின்னு சொல்வார். அதனால் தன்னை ஒழுங்குபடுத்தி கொண்டு மற்றவரை நாம் கவனிப்போம் என்பதை சொல்லி இந்த சிந்தனையை நிறைவு செய்து கொள்கின்றோம். வாழ்க வளமுடன்.